இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர்பான ஒரு வீடியோ சந்திக்க போகிறோம். யாருன்னா ஜெகதீஷ் ப்ரோ. இதை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒரு பிபிஏ பட்டதாரி வந்து இந்த வேலையை பண்ணுறாரு, இந்த தொழில் பண்ணிட்டுருக்காரு. அதாவது கூலி கிடைச்சா போதும் நாங்கள் பிஸ்னஸ் பண்ண தயார் அப்படின்ற அளவுக்கு இவங்க டீமே இருந்துச்சு. ஓகேங்களா? எப்படி வேறு போச்சு போன வீடியோ?
கண்டிப்பாக நல்லா போச்சுங்கண்ணா. சென்னையிலேருந்து இங்கே கன்னியாகுமரி சைடு இங்கேருந்தெல்லாம் நிறைய ஆர்டர் வந்துச்சு. கண்டிப்பாக நல்லா போச்சுங்கண்ணா.
சூப்பர்.
வீடியோ பெஸ்ட்டாக போச்சு.
அப்போ நம்ம மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் கண்டிப்பாக நம்ம குவாலிட்டியை பார்த்துட்டு இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே. ஃபோன் கால்ஸில் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
சூப்பர்.
அது எல்லாமே இருக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ தூரம் ஒருத்தர் நம்மளை நம்பி வராங்க அப்படின்னா அவங்கள வளர்த்தி விடுறது நம்மளுடைய கடமையாக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வேல்யூ கொடுத்துட்றாங்க. அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, நீங்கள் வாங்கிக்கிங்க, என்னுடைய குவாலிட்டி இதுதான், என்னுடைய பஞ்சு இதுதான் சொல்லிட்டு ஓவராலாக சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ பார்க்கணும் கூட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற, போய் பாருங்கள்.
இப்போ போன டைம் மாரியே தான் ப்ரைஸு எந்த ரேட்டும் மாறுறது இல்லை. நம்மளுது குவாலிட்டி அதே குவாலிட்டி தான். மக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம குவாலிட்டி ப்ரைஸ் எல்லாமே பிடிச்சிருச்சு. இதே இதில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருப்போங்கண்ணா லைஃப்பில்.
அதாவது ப்ரைஸ் ஹையும் பண்ணல, கம்மியும் பண்ணல. ஸோ அதாவது பொதுவாக வந்து ஒரு விஷயம் கிடைக்குது, டைரெக்டாக கிடைக்குது அப்படின்னா நம்ம இப்போ புது வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் புதுசாக மக்கள் நிறைய பேர் வந்திருப்பாங்க. இதை இன்னும் பார்க்குறவங்க இன்னும் கூட சேர்ந்து பார்க்கணும் தான்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா வளர்த்துறது நம்மளாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இவங்க இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிருங்க. புதுசாக புதுசாக வந்து வர்றவங்களுக்கு
நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி மயிலம்பாடிங்கிற இடத்த இருக்குங்கண்ணா. நம்ம கம்பெனி இங்கே தாங்கண்ணா இருக்குது.
இருக்குது, இங்கே தான் இருக்குது. ரைட். அதாவது நேரில் வந்தாங்களா ப்ரோ?
நேரில் கண்டிப்பாக வந்தாங்க. நாலு நாலு கஸ்டமர் வந்தாங்க.
ஓகே,
இங்கேருந்து சென்னையிலேருந்து கூட வந்தாங்க. நேரில் பெஸ்ட்டாக கண்ணு முன்னாடியே இருந்து பார்த்து வாங்கிட்டு போனாங்க.
சூப்பரு.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம்.
இதுதான் இவங்களுடைய விஷயம். ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், அதாவது புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்கன்றதை இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கங்க. பார்த்துலாமா?
பார்த்துடலாம் அண்ணா. இது பார்த்தீங்கன்னா போன டைம் நம்ம காமிக்கல. இது பார்த்தீங்கன்னா ரோலிங் பெட்டுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஹாஸ்டல் இதை வீட்டில் கீழே போட்டு படுக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுங்கண்ணா.
ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரைக்கு ஆறுங்கண்ணா சைஸு.
ரெண்டரைக்கு ஆறு,
ஆமாங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு தலானியோட ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஆமாங்கண்ணா.
சூப்பர். ஹாஸ்டல் பெட்டு.
இந்த ரேஞ்சில் ஃபோல்டபுள் டைப்பில் கொடுத்துட்ருக்கோம்.
ரைட். எங்கேனாலும் மடக்கி வச்சுக்கலாம்.
எங்கே வேணால் சுருட்டி நீங்கள் மடக்கி வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுலேயே மூணு காரு சைஸுங்கண்ணா, நாலு காரு சைஸு.
ம்
இந்த கஸ்டமர் அதாவது என்ன சைஸில் கேட்டாங்கனாலும் அந்த சைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
அதுக்கேற்ற மாதிரி ரேட் மட்டும் மாறும். அதாவது மூணு காருனா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே. ம் ம் ம்
நாலு காருங்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்துருங்கண்ணா. ஒரு பெட்டு ரெண்டு தலாணி வந்துருங்கண்ணா நாலு காருங்கும்போது கொடுத்துட்ருக்குங்கண்ணா.
ஓகே. சூப்பரு சூப்பரு. அடுத்ததுங்க.
அடுத்து நம்ம போன வீடியோவில் பார்த்த மாரி தான் சிங்கிள் காட்டு எல்லாமே. சிங்கிள் காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நானூறுபாய்க்கு ஒரு pillow, bed cover, pillow cover எல்லாமே செட்டாக கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே.
அடுத்து நாலு காரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தலாணி, பெட் கவரு, பில்லோ கவரு எல்லாமே செட்டாக கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ம் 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 ஓகே
தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா. ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இது குயின் சைஸு அதேமாரி போன வீடியோவில் சொன்ன மாரி தான் அதே ரேட்டு தாங்கண்ணா. நாங்கள் ரேட்டு எதுவுமே மாற்ற போகிறதில்ல, இதே ரேட்டில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே.
எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு பெட்டு மூணு தலானி, பெட் கவரு, பில்லோ கவர் எல்லாமே காம்போவை கொடுத்துட்ருக்கோம்.
ம் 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 ஓகே. கிங்கு போகும்போது ஓகே
கிங் சைஸுங்கண்ணா. இது கிங் சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
ஒம்பது தொள்ளாயிரம்.
இந்த இந்த ரேட்டில் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்கண்ணா. இந்த குவாலிட்டியில் இந்த குவாலிட்டி டபுள் லேயர் அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
அது எவ்வளோ வருஷம் வாரண்டியோட? ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
சூப்பர். அதாவது பெஸ்ட்டாக கொடுக்குறீங்க.
இது கூட பார்த்தி பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
கஸ்டமரோட ஃபீட்பேக்கில் எப்படி இருந்துச்சு? வாங்கிட்டு போனாங்க இல்லையா?
கண்டிப்பாங்கண்ணா, பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல.
ஓகே,
எல்லாமே நல்லா இருக்குது, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்குது உங்களுது அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
சூப்பரு. அதே மாதிரி இதில் நீங்கள் நினைக்கிற கலர் நீங்கள் மாற்றிக்கலாம். அதாவது பிளைனு
அதாவது கஸ்டமருக்கு நம்ம ஒரு இருபது முப்பது கலர் வச்சுருக்காங்கண்ணா. அது கஸ்டமர் செலக்ட் பண்ணுற கலரில் அனுப்பிச்சி விட்ருவோம். அதேமாரி கஸ்டமருக்கு ப்ளைனில் கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் ப்ளைன் கலரில் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
கஸ்டமைஸும் வாங்கிக்கலாம், சைஸஸ்ஸு.
கஸ்டமைஸ் சைஸு, அதாவது கஸ்டமர் என்ன சைஸ் சொல்கிறாங்களோ அந்த சைஸில் வாங்கிக்கலாங்க.
இப்போ ஒரு பெட்டு செய்ய கொடுத்தா எவ்வளோ நாளுக்குள்ள அது கொடுப்பீங்க?
ஆனால் மேக்ஸிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில், அதாவது நாங்கள் ஸ்டிச்சிங் எல்லாமே ஒர்க் இருக்குது.
ம்
அதாவது கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்கன்னா ப்ராசஸ் பண்ணி தான் நாங்கள் அனுப்புவோம்.
ஓகே,
அதாவது ஃபோர் டு ஃபைவ் டேஸில் அவங்களுக்கு ரிசீவ் ஆயிருங்கண்ணா கண்டிப்பாக.
Super super.
சரி.
அப்போது நம்ம இடம் எங்கே இருக்குது?
ஆனால் இது நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி மயிலம்பாடிங்கண்ணா.
ஓகே,
இந்த லொக்கேஷன் வந்தாங்கன்னா போதும், நம்ம கஸ்டமர் நேர்லேயே நம்ம கம்பெனிக்கு விசிட் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ஒன்று நேரில் வரலாம், இல்லைன்னா ஃப்ரீ ஷிப்பிங்.
கண்டிப்பாங்கண்ணா. ஃப்ரீ ஷிப்பிங்கண்ணா.
எங்கள் இருந்த இடத்துலேருந்தே வாங்கிக்கலாம்.
இருந்த இடத்துல இருந்தே வாங்கிக்கலாம். அதாவது வாட்ஸ்அப்பில் நம்ம டிசைன் கலர் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். கஸ்டமர் என்ன டிசைனில் கேட்குறாங்களோ அந்த அளவில் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அதேமாரி பார்த்தீங்கன்னா கவரு நம்ம கொடுக்குற கவரு எல்லாமே பியூர் காட்டன் தாங்கண்ணா.
காட்டன்.
ஆமாங்கண்ணா. குவாலிட்டி இது எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இதில் ரேட்டு குவாலிட்டி குறைக்க மாட்டோம்.
ம் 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 ஓகே,
எல்லாமே பியூர் காட்டன் மட்டும்தான். அதேமாரி நம்ம பெட்டு போடுற கிளாத்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் மட்டும்தாங்கண்ணா.
ரைட்.
குவாலிட்டியில் எந்த இதுவும் வராதுங்கண்ணா. உங்களுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
காம்ப்ரமைஸ் ஆகிறது கிடையாது. ஓகே.
சும்மாவும் சொல்கிறேன், போன வீடியோவில் தான் எங்களுக்கு இதுக்கு உண்டான கூலி கிடைச்சா போதுங்கண்ணா. அந்த ரேட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு குவாலிட்டி பெஸ்ட்டாக தரமாக கொடுத்தா போதும் கஸ்டமருக்கு.
ம் சூப்பர். எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணிடுவோம்.
எங்கே இருந்தாலும் டெலிவரிங்கண்ணா. தமிழ்நாடு ஆல் ஓவர் ஃப்ரீ டெலிவரிங்கண்ணா.
ம்
அது இல்லாமல் வெளி ஸ்டேட்டுனாலும் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. அதுக்கு மட்டும் கொரியர் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகுங்கண்ணா உங்களுக்கு கஸ்டமருக்கு.
ரைட். ஃபைனலாக அதாவது நம்மளை காண்டி அதாவது ட்ரஸ்டபுளாக எங்கெங்கே அனுப்பணுமோ அவங்க வண்டி வச்சு ப்ராப்பரான ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ தமிழன் தைரியமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். கீழே உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் போயிட்டுருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் ட்ராப் பண்ணி விட்டுறேன். இதுதான் உங்களுடைய யூனிட். ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறேன். Bye bye friend.